Hi viewers, welcome to my channel Sangu's Vlogs. நான் இன்றைக்கி ஈஸியாக செய்யக்கூடிய திணை கஞ்சி தான் செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். நான் ஒரு ஆளுக்கு தான் செய்கிறேன். அதனால் ஒரு சின்ன குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் திணை அரிசி, 1 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் ஊற வச்ச வெந்தயம், 5-6 பல் பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு 4 டம்ளர் இல்லைன்னா 5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு 5-6 விசில் விட்டு வேக வச்சு இறக்கி வச்சுக்கலாம். இந்த கஞ்சி சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். பிபி பேஷண்ட்ஸு, சுகர் பேஷண்ட்டு எல்லாருமே சாப்பிட்லாம். இதை நைட்டில் செஞ்சு சாப்பிட்டு படுத்தோம்னா நல்லா தூக்கமும் வரும். இப்போ குக்கர் ஆறிடுச்சு. திறந்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அதுக்கு பிறகு 1 டம்ளர் மோர் இல்லைன்னா அரை டம்ளர் மோர் ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு தொட்டுக்க ஊறுகாய் இல்லைன்னா துவையல் இருந்தால் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். Thanks to all.